செயற்கை கால் பொருத்துறதுக்காக உதவி கேட்டிருந்தோம் தமிழக வெற்றி கழகத்துல. உடனடியாக எந்த ஒரு பதிலுமே பேசாம விஜயனுடைய ஆணைக்கிணங்க உடனடியாக அண்ணன் வந்துட்டு மனோஜுக்கு வந்துட்டு செயற்கை கால் பொருத்தி கொடுத்துருக்காங்க.
நண்பர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்த மாணவனுக்கு ஏற்பட்ட சோகம், கை கொடுத்து உதவிய தமிழக வெற்றி கழக தோழர்கள். தலைவர் விஜயின் அரசியல் வருகைதான் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு மக்கள் பணி செய்யும் ஆர்வத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தளபதியின் சொல்லுக்கிணங்க தளபதியின் தோழர்கள் அடித்தட்டு மக்கள் வரை நேரடியாக சந்தித்து அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வருகின்றனர். அந்த வகையில் தற்போது 14 வயது சிறுவனின் கோரிக்கையை ஏற்று அவனுக்கு உதவி உள்ளனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தெற்கு ஒன்றியம் மறவன்பட்டியில் வசித்து வரும் 14 வயதான மாணவன் தான் மனோஜ். அவன் தன்னுடைய நண்பர்களுடன் விளையாடிக் கொண்டிருக்கையில் எதிர்பாராத விதமாக கால் முறிவு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த மாணவன் தமிழக வெற்றி கழக புதுக்கோட்டை தலைமை அலுவலகத்தில் கோரிக்கை மனு ஒன்றை வழங்கியிருந்தார். இதன் அடிப்படையில் புதுக்கோட்டை மத்திய மாவட்ட வழக்கறிஞர் டாக்டர் ஜே முகமது பர்வேஷ் அவர்கள் மாணவனின் கோரிக்கையை ஏற்று செயற்கைக்காலை வழங்கினார். தற்போது அந்த மாணவன் செயற்கைக்காலை பொருத்தி இயல்பாகவே நடந்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து அவனது குடும்பத்தினர் தலைவர் விஜய்க்கும் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் நன்றி தெரிவித்தனர். தோழர்களின் இச்செயல் அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.